ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Ela photography. நம்ம இப்போ இருக்கிறது அருள்மிகு முருகன் திருக்கோயில் செங்குளம்ங்க. செங்குளம்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகர் கோயில். நம்ம மாலை போட்டோம் இல்லையா, அதே கோயில் தான். நம்ம இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னோம்னா, சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம குழந்தை வேல் மாலை போடுறாரு. அவர் பேர்லேயே குழந்தை வேலு. அந்த குழந்தை வேலு நம்ம முருகருக்கு மாலை போடுறாரு. நம்ம முருகருடைய மற்றொரு பெயரை வைத்திருக்கக்கூடிய குழந்தை வேல். அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னா, பூசாரியை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு போயிருக்காங்க. ஆல்ரெடி இன்னைக்கு காலையில் எப்படின்னு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர்த்துக்கு மேலே மாலை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் மாலை போடுறாங்க. அன்றைக்கி வந்தப்போ பார்த்தீங்கன்னா பந்தல் போடாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பந்தல்லாம் போட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்தில், ஒரு வாரமெல்லாம் இல்லை, இன்னும் ஒரு அஞ்சு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிரும். நம்ம வந்து சனிக்கிழமை இங்கே வந்து தீர்த்தத்துக்கு போகிறோம். தீர்த்தத்துக்கான காணொலியும் கண்டிப்பாக வரும். ஓகே, இங்கே தான் சாப்பாடெல்லாம் போடுறதுக்கான பந்தல் ரெடி ஆகிட்டுருக்கு. பூசாரி வந்தாருன்னா அவனுக்கு குழந்தை வேலுக்கு மாலை போட்டு நம்மளை அப்படியே காணொலி எடுத்துகிட்டு அப்படியே போகலாம். இது பாருங்கள், இது சந்தன மரம். சந்தன மரத்து இலை. என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு போய் பார்ப்போம். இந்த கோயிலோட பேக் சைடு பழமை மாறாத இடம். பழைய சுவரில் கட்டியிருக்கக்கூடிய கல் சுவர். இந்த பக்கம் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய பழைய நிலைமையில அப்படியே தான் இருக்குதுங்க. அரகரா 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 அரோகரா. வெற்றிகரமாக குழந்தை வேலு அவர்கள் மாலை சூடிவிட்டார். மாலை எடுத்து போடுங்க.
ஓகேங்க, மாலை போட்டாச்சு. நம்ம வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே போயிட்டு டீ சாப்பிட்டு அப்படியே நம்ம கிளம்ப கிளம்ப வேண்டியதுதான்.
ரெண்டு பேரும் தான் வந்துட்டோம். ம் ம் டேஸ்ட்டாக
இறங்குது. மக்களே, நாங்கள் கடைக்கே வந்துட்டோம். ஆக்சுவலாக மணி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாக போகுது. பஞ்சாமிரதம் சாப்பிட்டுட்ருக்குறோம் குழந்தைங்க. இது வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆச்சாமா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு வந்துருக்குறான். கையில் ஊற்றுனா செம ஜெல்லு. ரெண்டு பேரும் உட்காந்து காலி பண்ணிகிட்ருக்குறோம். பஞ்சாமிரதம் இது வந்து சபரிமலை பஞ்சாமிரதமாமா. உள்ளே வந்து ஏதாவது பொங்கல் மாதிரி சவக்கு சவக்குன்னு இருக்குது. யாருக்காச்சும் தெரியும் அப்படின்னா சொல்லு. ஆமாம், இந்த அரிசி மாதிரி தான் இருக்குப்பா, அரிசி மாதிரி தான் இருக்கும்.
அரவணை பாயாசமாக இது
அரண்மனை பாயாசமா, அரவணை அரவணை பாயாசமாமா.
அரவணை
இது ஒரு மாதிரி டேஸ்டில் இருக்கும்.
அரவணை பிரசாதம்.
அரவணை பிரசாதமாமா.
யாருங்க பாருங்க,
ம் அரவணை பிரசாதம் இந்த மாதிரி இருக்கும். இதில் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கிறத மட்டும் என்னென்னு தெரியல, தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். டீ குடிக்கிறதுக்கு தான் கூப்பிட்றான்னு நினச்சிட்டு வந்தேன். அப்படி பார்த்தா பஞ்சாமிரதத்தை கொடுத்து ஆஃப் பண்ணிட்டான்.
நீ சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் இங்கே ஒரு இனிப்பு காட்டு காட்டுன்னு காட்டிட்டு மறுபடியும் போய்
கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவோம். சந்தைக்குள்ள போயிட்டு வரேன்.
அது வரைக்கும் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்க முடியாது. அந்த கடைக்கு போகிறேன்.
ம்
சரி வாங்க, நம்ம ஒரு போயிட்டு ஒரு டீயை போட்டு வருவோம்.
ஓகே, பேக்கரி போயிட்டுருக்குறோம். காலையில் பிளான் பண்ணணுங்க, இப்போ தான் நடக்குது. இப்போ ஃபுல் இருட்டாக இருக்கும். பேக்கரி நோக்கி போயிட்டுருக்கோம். இது சிங்கிள் லென்ஸ்
இப்போ இதில் எடுத்து ஃபோட்டோ செ செல்லுக்கு அனுப்பிச்சிக்கலாமா?
இதா? ம் இது இது ஃபோட்டோலாம் இல்லை, ஒன்லி வீடியோ.
அப்புறம் காலையில் எடுத்து எனக்கு செல்லுக்கு அனுப்பிச்சுடுங்க. வீடியோ அதான் எனக்கு காலையில் எடுத்து அனுப்பிச்சி விட்ருங்க.
ம்
எப்போவுமே
அறிக்கை சொல்லியிருந்தா அறிக்கை வந்துடுச்சு. கிளாஸ் எல்லோரும் யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதில் குடிக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது. கிளாஸில் மெழுகு டம்ளரில் குடிக்கிறதுக்கு பேசாமல் நம்ம கிளாஸ்லேயே குடிச்சிட்டு போயிடலாம். இது என்ன ப்ளூ கலர் மாதிரி தெரியுது, மூஞ்சி பேய் மாதிரி இருக்குதா? ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா மூஞ்சி வந்து இப்படி ஊசியாக காட்டுது இந்த கையில். ஏன்னா பக்கத்தில் இருந்தே தூரத்தில் அதனால அப்படி இருக்கு. இப்போ நாங்கள் தூரமாக வச்சுட்டோம். ஆறுநூறுவா தான் அனுப்பிச்சிருக்கிறோம். நேற்று ஒருத்தன் ஒருத்தர் என்னை நல்லா ஏமாத்தினார். அப்பவும் இன்னைக்கு விடாமல் கால் பண்ணி எப்படியோ அமௌண்ட்டை வாங்கிட்டேன். அப்புறம் அதே மாதிரி இந்த வருஷ தொடக்கத்துலேயே ஃப்ரேமெல்லாம் ஆர்டர் போட்டுச்சு. ஃப்ரேமுக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு அவரே போய் ஃப்ரேம் வாங்கிட்டு வந்துட்டு மற்ற ஃப்ரேமு கொண்டு வந்து கடையில் கொடுக்கறதுக்கு அதுக்கு ஒரு நாள் பண்ணிட்டார். அப்புறம் நான் ஃப்ரேமை அவர் வாங்கின ஃப்ரேமுக்கு அமௌண்ட்டு கொடுக்கணுமில்ல, கொடுக்கவே இல்லை பார்த்துங்க. இப்போ தான் அமௌண்ட் அனுப்பிச்சிடுறாரு. அறுநூற்றம்பது ரூபா ஃப்ரேமுக்கு அறுநூறுவா அனுப்பிச்சிடுறாரு.
காலையில் வரணுச்சு அந்த பாட்டியா.
ஆமாம்.
ஏய், நாங்கள் நத்த கடையிலே நாங்களும் ஒரு கிரிமினலு. எங்களுக்கு அவங்க.
ம் நானும் நான்லாம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா. ஃபோன் எடுத்து அண்ணா இப்போ முடியல மறுபடி தர்றேன் அப்படின்னா ஓகேம்மா. ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிற. அப்படி கேட்டால் க டிரைவிங்கில் இருக்கேன், மறுபடி யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு அங்கே போயிட்டேன். சரி போயிட்டு பரவாயில்ல, அடுத்த நாளோ அல்லது சாயங்காலமோ ஏதோ ஒன்று ரிப்ளை கொடுக்கணுமில்ல. ம் அம்மா ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா பரவாயில்ல, எதுவுமே இல்லை. போட்டு செஞ்சு விட்டா அப்படி. நான் அது ஃப்ரேமு கடை கடைக்காரருக்கு அவர் வேற குட்டிக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி இருக்குது, அமௌண்ட்டு இருந்தால் அனுப்பிச்சுடுங்க ஐநூறுரூவா அப்படின்னு. அவருக்கு நான் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தரணும். வெறும் ஐநூறுரூவா கேட்குறாரு, என்னால் அனுப்ப முடியும்.
இது கொடுத்தீங்கன்னா நான் மாற்றி விட்டுருவேன்.
உங்கள்கிட்ட ஆல்ரெடி இரநூறுவா வாங்கியிருந்தால, அதனால தான் கூப்பிடல.
எப்போ அது அன்னைக்கு போட்டு விட்டீங்க மண்ணாரிக்கு போகும்போது.
ம் அதுக்கு முன்னாடியே
ம்.
கூப்பிட்டா ஃபோனே எடுக்கிறதில்ல. அப்புறம் நேற்று ஒருத்தர் வந்து அதை சொன்னேன், பழைய பேலன்ஸ் முந்நூறுரூவாய்க்கு கொடுத்து போட்டு ஆயிரம் ரூபாய் ஆட்டை போட்டுருக்காரு. அவர் இன்னைக்கு காலையில் வேற ஒருத்தர்
அதே குடிச்சிட்டு கொ- கொஞ்சம் டீ வேஸ்ட் பண்ணுறீங்க.
டீ வேஸ்ட் இல்லை, இதை குடிக்கிறதே வந்து தப்பு. அதில் பாதி நான் ஏதோ கொஞ்சம் வச்சிருக்கிறேன். டீயே குடிக்கூடாது, சக்கரை வேறு எத்தனை இருக்குது. அதே பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டோம்னா எக்ஸ்ட்ரா குளுக்கோஸ், அதெல்லாம் ரத்தத்தில் மிக்ஸே ஆகாது. இன்சுலின் வந்து அதை பிரிச்சே எடுத்து கொடுக்காது உடம்புக்கு.
ஓகே, போலாமா?
ம் ம் ஓகேங்க, டீ சாப்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். டெய்லி ஒரு லாக் போடணும் அப்படின்றது இனிமேல் நம்மளுடைய இது. ஸோ இன்றைக்கி ஒரு லாக் எப்படியோ நம்ம குழந்தை வேலுவோட புண்ணியத்தினால இன்றைக்கி ஒரு லாக் எடுத்தாச்சு. ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு ஒன்று போட்டு வந்துருக்குது. இது எடுத்து காட்டல, இது குட்டீஸோட ஃபோட்டோ, அதனால் நம்ம காட்ட மாட்டோம். பஞ்சாமிர்தம் என்ன இவ்வளோ இருக்குது, காலி பண்ணாமல் போக முடியுமா அப்படின்னு தெரில. இதுலேயே குழந்தை வேலுக்கு கொஞ்சம் ஷேர் கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு பார்க்குறோம். ஓகே, மீண்டும் நாளைக்கு ஒரு காணொலியில் சந்திப்போம். டெய்லி ஒரு லாக், ஒரு மினிமம் ஒரு டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே முடியும் அப்படின்னா கூட ஏதோ ஒரு காணொலி எடுத்து போட்டுட்டுறலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். ஸோ டெய்லி ஒரு லாக் இனிமேல் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கலாங்க. ஓகேங்க, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ, இலா ஃபோட்டோகிராஃபி. நன்றி, வணக்கம் மக்களே. பாய் சொல்லிடுங்க.
வணக்கம்.
ம்.
ஓகேங்க, டீ சாப்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். டெய்லி ஒரு லாக் போடணும் அப்படின்றது இனிமேல் நம்மளுடைய இது. ஸோ இன்றைக்கி ஒரு லாக் எப்படியோ நம்ம குழந்தை வேலுவோட புண்ணியத்தினால இன்றைக்கி ஒரு லாக் எடுத்தாச்சு. ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு ஒன்று போட்டு வந்துருக்குது. இது எடுத்து காட்டல, இது குட்டீஸோட ஃபோட்டோ, அதனால் நம்ம காட்ட மாட்டோம். பஞ்சாமிர்தம் என்ன இவ்வளோ இருக்குது, காலி பண்ணாமல் போக முடியுமா அப்படின்னு தெரில. இதுலேயே குழந்தை வேலுக்கு கொஞ்சம் ஷேர் கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு பார்க்குறோம். ஓகே, மீண்டும் நாளைக்கு ஒரு காணொலியில் சந்திப்போம். டெய்லி ஒரு லாக், ஒரு மினிமம் ஒரு டூ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே முடியும் அப்படின்னா கூட ஏதோ ஒரு காணொலி எடுத்து போட்டுட்றலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். ஸோ டெய்லி ஒரு லாக் இனிமேல் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கலாங்க. ஓகேங்க, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ, இலா ஃபோட்டோகிராஃபி. நன்றி, வணக்கம் மக்களே. பாய் சொல்லிடுங்க.
வணக்கம்.